ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ அக்டோபர் 2020க்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணிட்டு வந்துறோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது இம்பார்ட்டன்ட் 10 கரண்ட் அஃபேர்ஸ் மட்டுமே நம்ம என்ன பண்ணுறோம், டெய்லியும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் ஓரியன்டாக என்ன பண்ணிட்டுருக்குறோம், எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஓகேவா, ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாத இப்போ உங்களுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா, ஸோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ லிங்க் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா எனக்கு டைம் இல்லை. ஓகேவா, ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 hours ஆகுது. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா ஜிகே வீடியோ, அதாவது ஜிகேனுடைய பிடிஎஃப் ரெடி பண்ணோம், கரண்ட் அஃபேர்ஸுக்கு பிடிஎஃப் ரெடி பண்ணோம். ஓகேவா, அதேமாதிரி மேக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணோம். இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவாக என்ன பண்ணோம், வீடியோ போடணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 hours பத்த மாட்டேங்குது. ஓகேவா, 7 மணி நேரம் பத்த மாட்டேங்குது. அது இல்லாத இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிங்க் அனுப்புனா அது ஒரு 3 hours ஆகுது. ஸோ அது இல்லாத எனக்கு 10 hours பக்கமாக ஆகிறதுனால என்னுடைய ஒர்க் எதுவுமே என்ன பண்ண முடியல, என்னால் பண்ண முடியல. ஓகேவா, அந்த காரணத்தினால ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு வீடியோ லிங்க் சென்ட் பண்ணுற பார்த்தீங்களா, அதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் தேவைப்படுதுன்னா 3 மணி நேரம். அதை மட்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கிறேன். மீதி உங்களுக்கு நான் வந்து பண்ண வேண்டியது எல்லாமே டெஸ்ட் பேட்ச், ஓகேவா, அந்த கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணுறது அது ஒரு 2 hours. ஓகேவா, ஸோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்பயும் 9 to 10 hours வந்துடும். ஓகேவா, அதனால் என்னால் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு வீடியோ லிங்க் அனுப்புறது மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு வீடியோ நான் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். டெஸ்ட் பண்ணுறது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. சரி, இப்போ வீடியோ எப்படி பார்க்குறது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், 3 ஆப்ஷன் வரும். ஆல், பர்சனலைஸ், நன்னுன்னு வரும். ஸோ ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றே வந்துடும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, அதில் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எப்பயும் போல் நீங்கள் யூடியூப்பில் என்ன பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கமெண்ட் பண்ணுறவங்களும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, அது எப்பயும் போல் இருக்கட்டும். நான் மட்டும் உங்களுக்கு அனுப்பிச்சி விட மாட்டேன். நீங்கள் வந்து இந்த சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கன் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ரிப்ளை நீங்கள் கொடுத்துக்கணும். ஓகேவா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ நம்ம கரண்ட் அஃபேருக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர் என்னென்னு பாருங்கள். ஸோ சுரக்ஷா கவாச் பயிற்சி எங்கு நடைபெற்றது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பூனே. ஓகேவா, ஸோ பூனே தான், பூனேவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி நடந்தது. பூனேவில் வந்து பார்த்திங்கன்னா லல்லு நகர். ஓகே, ஸோ பூனேவில் வந்து பார்த்திங்கன்னா லல்லு நகர்னு ஒரு நகர் இருக்குது. ஓகேவா, ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி நடந்துச்சு. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்திய இராணுவம். ஓகேவா, ஸோ இந்திய இராணுவம் அக்னிபாஸ். ஓகேவா, அக்னிபாஸ்னு ஒரு பிரிவு இருக்குது. ஓகேவா, ஸோ அக்னிபாஸ் அண்டு மகாராஷ்டிரா. ஓகேவா, மகாராஷ்டிரா போலீஸு.
ஓகேவா, மகாராஷ்டிரா போலீஸு. ஓகேவா? ஸோ இந்திய இராணுவத்தின் அக்னிபாஸ் மற்றும் மகாராஷ்டிரா போலீஸுக்கு என்ன பண்ணாங்க இந்த பயிற்சி, ஓகேவா, சுரக்ஷா கவாச் பயிற்சி என்ன பண்ணாங்க, வழங்கினாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூனேவில். ஓகேவா? ஸோ பூனேவில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரவாதத்தை ஏற்படுத்த பார்த்தீங்களா, ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு எதிர்வினைவாதமாக செயல்படணும், எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டீச் பண்ணப்பட்டது. யாருக்கு? இந்தியன் மிலிட்ரியான அக்னிபாஸ் பிரிவுக்கும் அதே மாதிரி மகாராஷ்டிரா போலீஸ்க்கும் வந்து என்ன பண்ணாங்க, இதை டீச் பண்ணாங்க. ஸோ லல்லு நகர், பூனேவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா லல்லு நகர். ஓகேவா? Next one. Okay, next current affair என்னென்னு பார்த்தீங்கன்னா சோபா நாயுடு எதனுடன் தொடர்புடையவர்? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா நடனம். ஓகேவா? ஸோ நடனம் அப்படிங்கிறத விட குச்சிப்புடி. ஓகேவா? ஸோ குச்சிப்புடி. ஓகேவா? ஸோ இந்த குச்சிப்புடி நடனத்தில் தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஓகேவா? ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏபி ஆந்திராவில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அதனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா அரசனுடைய அவார்டு நிறையா வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ ஆந்திரா அரசனுடைய அவார்டு நிறையா வாங்கியிருக்கிறாரு இந்த குச்சிப்புடிக்காக. ஓகேவா? அது இல்லாத பத்மஸ்ரீ அவார்டும் வாங்கியிருக்கிறாரு இவர். ஓகேவா? ஸோ என்ன பண்ணியிருக்கிறாரு, பத்மஸ்ரீ அவார்டும் இவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ இவருடைய பிரிவு வந்து பார்த்திங்கன்னா நடனத்தில் வந்து பார்த்திங்கன்னா குச்சிப்புடி நடனம். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா சாமி, ஓகேவா, கடவுளினுடைய நிறைய கடவுளினுடைய வேஷம் வந்து பார்த்திங்கன்னா இவர் போட்டு நடனம் ஆடியிருக்கிறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா சத்தி பாமா, பத்மாவதி. ஓகேவா? ஸோ இந்தமாரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா கடவுளினுடைய வேடங்களை என்ன பண்ணுறாரு, அணிந்து இவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, இந்த குச்சிப்புடி நடனத்தை ஆடிருக்கிறாரு. ஸோ பல ஆந்திரா அவார்டுகளையும் பத்மஸ்ரீ அவார்டுகளையும் என்ன பண்ணிருக்கிறாரு, வாங்கியிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலம் ஆகிட்டார். ஓகேவா? டெத் ஆகிட்டார். ஸோ அதனால தான் இதை பற்றி நம்ம பேசுகிறோம். ஓகேவா? Okay, next one. Okay, next important. இரண்டாம் உலகப் போரின் வெடிகுண்டு எந்த நாட்டில் செயலிழக்க செய்யும்போது வெடித்தது? ஓகேவா? ஸோ இரண்டாம் உலகப் போரில் வந்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பிரிட்டன் வீசினது. ஓகேவா? ஸோ பிரிட்டன். ஓகேவா? இங்கிலாந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குண்டு வந்து பார்த்திங்கன்னா வீசிருக்குது. யார் மேலேனா போலந்து மேலே. ஓகேவா? ஸோ போலந்து மேலே தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா வீசியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனியோட ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம். ஓகேவா? ஸோ போலந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனி, ஓகேவா, சென்ட்ரல் பவர் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் ஒரு கூட்டு உடன்படிக்கை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டன்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைய அரசு, சாரி, இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அச்சு நாடுகள் அப்படிங்கிற டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஜெர்மனி இவங்க எல்லாமே இருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா இந்த போலந்து மேலே வீசின குண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க கடலுக்கடியில். எங்கே? போலந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கடலுக்கடியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த குண்டை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த குண்டினுடைய வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5400 கிலோ. ஓகேவா? ஸோ 5400 கிலோ. ஓகேவா? இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாயில் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எங்கன்னா பியாஸ்ட் கால்வாய். ஓகேவா? நான் இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் வரலாறு ரெக்கார்ட் பிரேக் இதெல்லாம். ஓகேவா? ஸோ பியாஸ்ட் கால்வாய், இந்த பியாஸ்ட் கால்வாய் எங்கே இருக்குதுன்னா ஜெர்மனி அண்டு இந்த போலந்துக்கு இடையில இருக்குது. ஓகேவா? ஜெர்மனி இந்த போலந்துக்கும் இடையில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பியாஸ்ட்டு கடற்கரை இருக்குது. ஓகேவா? ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5400 கிலோ வெயிட் உள்ள இந்த என்னது குண்டை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அந்த குண்டு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டால்பாய். ஓகேவா? ஸோ டால்பை. ஓகேவா? அந்த குண்டு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டால்பை அப்படிங்கிற குண்டு. ஸோ அதனுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 5400 கிலோ. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா பியஸ்ட் கால்வாய். அது எங்கே இருக்குதுன்னா ஜெர்மனிக்கும் போலந்துக்கும் இடையே அந்த எல்லை பகுதியில் என்ன பண்ணிருக்கிறாங்க, அது இருக்குது. ஓகேவா? அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ போலந்து அந்த கால்வாயில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் இருந்திருக்குது. ஓகேவா? ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து செயலிழக்கலாம், அது வந்து எடுத்து செயலிழக்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செயலிழக்க செய்யும்போது அது வந்து வெடிச்சிருக்குது. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா வெடிச்சிருக்குது. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு, நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச நாணய நிதியம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல். ஸோ சர்வதேச அப்படிங்கிற வார்த்தை இதில் சேர்த்திக்கோங்க. சர்வதேச நாணய நிதியம் IMF தான். ஓகேவா? இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு. இந்தியாவின் பொருளாதாரம் அடுத்த ஆண்டு எவ்வளவு சதவீதம் வளர்ச்சி ஏற்படும்? ஓகேவா? வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 8.8. ஓகேவா? ஸோ 8.8% என்னது வந்து பார்த்திங்கன்னா 2021 இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொரோனா வந்ததுனால இந்த வருஷம் ஃபுல்லாக லாக்டவுனில் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா 10.3%. ஓகேவா? 10.3% அளவுக்கு என்ன இருக்குது, குறைஞ்சிருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ 2020 என்ன பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. ஓகேவா? பட்டு இருந்தாலும் இந்த 2021 எவ்வளோ ஆகும், 8.8 அளவுக்கு என்னது வளர்ச்சி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த IMF என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய ஆய்வு அறிக்கையில் என்ன பண்ணிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? Okay friends, next one. Okay, next one பார்த்தீங்கன்னா பாரத் நெட் திட்டத்தின் கீழ் தொலைதூர பஞ்சாயத்துக்களை இணையதளம் மூலம் இணைக்க அரசாங்கம் எந்த நிறுவனத்தை தேர்ந்தெடுத்துள்ளது? ஸோ அப்படிங்கிறது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஸ் கம்யூனிகேஷன். ஓகேவா? அந்த ஹியூஸ் கம்யூனிகேஷன் இந்தியா நிறுவனம். ஓகேவா? ஸோ இந்தியா லிமிடெட் அப்படிங்கிற இந்த நிறுவனத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேபிள் கனெக்ஷன் மூலமாக இணைக்கிறது தான். ஓகேவா? ஸோ கேபிள் கனெக்ஷன் மூலமாக எல்லாத்தையுமே இணைக்கிறது தான். ஓகேவா? ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ தீவில் வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் நிக்கோபர். ஓகேவா? ஸோ அந்தமான் அண்டு நிக்கோபர் தீவை வந்து என்ன பண்ணுறாங்க, கேபிள் கனெக்ஷன் கொடுத்து இணைக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள். ஸோ மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா, ஓகேவா, மிசோரம். ஓகேவா, மிசோரமு. அடுத்து அருணாச்சல பிரதேஷ். ஓகேவா, ஸோ அருணாச்சல பிரதேஷ். ஓகேவா, ஸோ இந்த ஸ்டேட்டில் என்ன பண்ண போகிறாங்க, கேபிள் கனெக்ஷன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, இணைக்க போகிறாங்க. ஓகேவா, ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஸோ சுமார் ஒரு 5000 கிராமங்களை, ஓகேவா, இந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சுமார் 5000 கிராமங்களை என்ன பண்ண போகிறாங்க, கேபிள் கனெக்ஷன் மூலமாக இணைக்க போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரத் நெட் திட்டத்தின் என்னது தொலைதூர பஞ்சாயத்துக்களை. இப்போ தொலைதூர பஞ்சாயத்துக்களை என்ன பண்ணுறாங்க, கேபிள் கனெக்ஷன் மூலமாக இணைக்கிறாங்க. அதுதான் இந்த திட்டம். ஓகேவா, வேறு ஒன்றும் கிடையாது. Hughes Communication India Private India Limited. ஓகேவா, thank you. Next one, இதில் ஃபர்தராக இன்னொரு கொஸ்டின் இருக்குது. ஸோ எந்த ஆண்டுக்குள் இந்த தொலைதூர பஞ்சாயத்துகள் இணையதளம் மூலம் இணைக்கப்படும்னா, ஸோ 2021 மார்ச். ஓகேவா, ஸோ 2021 மார்ச்சுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, இந்த 5000 கிராமங்களில், ஸோ வடகிழக்கு மாநிலங்கள் நான் சொல்லியிருந்தேன், மணிப்பூர், மிசோரம், மேகாலயா, அசாம், திரிபுரா அண்டு அருணாச்சல பிரதேஷ், அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஓகேவா, ஸோ லடாக் ஆல்சோ. ஓகேவா, ஸோ இந்த மாநிலத்தில் உள்ள 5000 கிராமங்களை என்ன பண்ணுறாங்க, 5000 கிராமங்களில் அந்த பஞ்சாயத்துக்களை என்ன பண்ணுறாங்க, இணையதளம் மூலமாக என்ன பண்ணுறாங்க, இணைக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹியூஸ் கம்யூனிகேஷன் இந்தியா லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி என்ன பண்ணிருக்கிறாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 2021 மார்ச்சுக்குள்ளே அந்த அவருடைய ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிருவாங்க, இணைச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எதற்கான ஆராய்ச்சி நிலையின் தொகுப்பு தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ ஆராய்ச்சி நிலை எதை பற்றி ஆராய்ச்சி நிலையம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஹைட்ரஜன், ஓகேவா, அண்டு எரிவாயு செல்கள். ஸோ ரெண்டுமே தான். ஓகேவா, ஸோ ஹைட்ரஜன் எரிவாயு செல்கள் இது இதனுடைய ஆராய்ச்சி நிலை தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை தொடங்கி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியினுடைய பேராசிரியர். ஓகேவா, ஸோ ப்ரொஃபஸர், ஓகேவா, அசுதோஷ் சர்மா. ஓகே, ஸோ அசுதோஷ் சர்மா அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, ஓகேவா, அறிவியல் மற்றும் என்னது தொழில்நுட்பத்துறை டிபார்ட்மெண்ட். ஓகேவா, ஸோ அதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ப்ரொஃபஸரான அசுதோஷ் சர்மா தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ இதனுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னது, எரிசக்தியில் வந்து பார்த்திங்கன்னா கார்பனை குறைக்கணும். கார்பன் வந்து பார்த்திங்கன்னா மாசு, ஓகேவா, மூச்சு விட முடியாத அளவுக்கு பண்ணக்கூடிய ஒரு மாசு தான் அது. ஓகேவா, ஸோ இதை வந்து என்ன பண்ணணும், குறைச்சி ஏன்னா புதுப்பிக்கத்தக்கக்கூடிய எரிசக்தியை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பயன்படுத்தணும். புதுப்பிக்கத்தக்க, ஓகேவா, புதுப்பிக்கத்தக்கன்னா என்ன அர்த்தம், எவ்வளோ நாம் எடுத்து யூஸ் பண்ணாலும் அது மறுபடியும் என்ன அது வந்துக்கிட்டே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் நம்ம போய் அதை என்ன பண்ணலாம், எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் புதுப்பிக்கத்தக்கக்கூடிய எரிசக்தி. ஓகேவா, ஸோ அப்போ கார்பனுடைய அளவை குறைச்சி புதுப்பிக்கத்தக்கக்கூடிய அந்த எரிசக்தியை என்ன பண்ணணும், நம்ம அதிக அளவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து மேற்கொள்ளப்படுது, வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா, நெக்ஸ்ட் ஒன்.
பாருங்க, அதே தான் வந்து இந்தியா கார்பன் உபயோகத்தை குறைக்க. ஸோ கார்பனை வந்து குறைக்கணும். ஓகேவா? அதுக்காக எரிசக்தி கலவையில் எதை அதிகம் பயன்படுத்துகிறோம்னா ஒரு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி. ஓகேவா? புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி. ஆனால் புதுப்பிக்கத்தக்க கண்டிப்பாக மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அது ரிட்டனு மறுபடியும் அதே இடத்துலேருந்து எடுக்கிற மாதிரி வரணும். இல்லைன்னா நம்ம வந்து கொண்டு போய் புதுப்பிக்க முடியாத எரிசக்திலேருந்து எடுத்தோமா, ஓகேவா, அது வந்து என்ன பேர், ஒன்ஸ் தீர்ந்து போச்சுன்னா மறுபடியும் நம்ம கார்பனை தான் அதிக இடத்துல அதிக நேரமாக நம்ம யூஸ் மறுபடியும் அதிக அளவில் யூஸ் பண்ணுற மாதிரி வந்துடும். அதனால் அந்த கார்பனுடைய அளவை குறைக்கிறதுக்கு மறுபடியும் நம்ம என்ன யூஸ் பண்ணோம்னா புதுப்பிக்கத்தக்க. ஓகேவா? நம்ம அதுக்கு பயன்படுத்திட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் கார்பனுக்கு எதிராக பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா மறுசுழற்சி முறையில் நடந்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ அதுதான். ஓகேவா? அதனால தான் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வந்து எடுத்து நம்ம கார்பனுடைய அளவை என்ன பண்ணுறோம், குறைக்கிறோம். ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா சோஜிலா சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஓகேவா? ஸோ சோஜிலா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவாய். ஓகேவா? ஸோ கணவாய். ஓகே, சோஜிலா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது எங்கே அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர். ஓகேவா? ஜம்மு காஷ்மீரில் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த சுரங்கப்பாதையை அமைக்கிறாங்க. சோஜிலா கணவாய் இருக்குது. அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3000 மீட்டர் கீழே. ஓகேவா? ஒரு 3000 மீட்டர் கீழே என்ன பண்ணுறாங்க, ஒரு சுரங்கப்பாதையை போடுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 14.15 கிலோமீட்டர் நீளம். ஓகேவா? 14.15 கிலோமீட்டர் நீளத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த சுரங்கப்பாதையை போடுறாங்க. ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோடு இருக்குது. ஓகேவா? ரோடு இருக்குது. ஓகே, அது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் டு லே. ஓகேவா? காஷ்மீர் டு லே அப்படின்னு சொல்ல ஊர். ஓகேவா? ஸோ ஏரியாவுக்கு, இந்த ஏரியாவிலேருந்து இந்த ஏரியாவுக்கு செல்லக்கூடியது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 6 மாதம். ஓகேவா? 6 மாதம் மட்டும்தான் இந்த ரோடு செயல்படும். இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸுலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6 மாதத்துக்கு மட்டும்தான் போகும், மீதி 6 மாதத்துக்கு போகாது. அந்த அளவுக்கு அபாயகரமான ஒரு ரோடு அப்படின்னு சொல்லி. ஓகே, உலகிலேயே மிக அபாயகரமான ரோடு சாலைகளில் இதுவும் ஒன்று. ஓகேவா? அந்த ஸ்ரீநகர் டு, ஓகேவா, ஸ்ரீநகர் டு லே. ஓகேவா? ஸ்ரீநகர் டு லே இடையான சாலை வந்து பார்த்திங்கன்னா உலகிலேயே மிக அபாயகரமான சாலைகளில் ஒன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த இடத்துல தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, 14.15 கிலோமீட்டர் நீளத்துக்கு என்ன பண்ணுறாங்க, சுரங்கப்பாதையை போடுறாங்க. ஓகேவா? ஸோ அந்த சோஜிலா கணவாய்க்கு கீழே 3000 மீட்டர் கீழே. ஓகேவா? கீழே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து போடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ உலகிலேயே மிகவும் அபாயகரமான சாலையில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீநகர் டு லே இடையினான அந்த சாலை தான். ஓகேவா? ஸோ இதை வந்து அறிவிச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி. ஓகேவா? ஸோ நிதின் கட்கரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு அமைச்சராக கண்டிப்பாக நான் சொல்லிக்கிட்டு தான் வந்துட்டுருக்கிறேன். ஓகேவா? ஸோ கட்கரி நான் சொல்கிறத வாய்ஸ் நல்லா கேட்டுக்கோங்க, நான் எழுதுறது புரியலன்னு சொல்லாதீங்க. ஓகேவா? ஸோ நிதின் கட்கரி தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இவர் யார்? மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. நாளைக்கு நம்ம அடுத்த நாள் கரண்ட் அஃபேர்ஸோடு பார்க்கலாம். Thank you.